எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் நிரஞ்சனா. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த சூப்பரான kaadai masala நான் எப்படி செஞ்சேன்னு தான் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய கடாயில் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 2 பிரிஞ்சி இலை சேர்த்து அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து அதை பொரிய விட்டுடலாம். சோம்பும் பிரிஞ்சி இலையும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா சோம்பேறித்தனம் பார்க்காம சின்ன வெங்காயத்தை உரிச்சு அதை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப ஓவராக வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி லேசாக கலர் மாறினாலே போதும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டுக்கு பேஸ்ட் அரைக்கும் போதே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சதுனால தான் இந்த கலர் இருக்கு. பச்சை மிளகாய் இல்லாமலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்து கொஞ்சம் லேசாக வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து நான் இதில் ஒரு 5 காடை வந்து சேர்த்திருக்கேன். அதை இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணி நான் சேர்த்திருக்கேன். காடை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியானது. ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே சிக்கன் மாதிரியே இருக்கும். கடாயில் காடையை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கண்டினியூஸாக கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் கலர் இப்படி சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா காடையை வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளையும் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து பெரட்டி விட்டுடலாம். தக்காளி வந்து வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு சிம்லேயே இதை நல்லா வேக விட போகிறேன். 15-20 நிமிஷத்துக்கு இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் எந்திரிச்சு போயிடக்கூடாது. அப்பப்போ மூடியை திறந்து விட்டு இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த காடை பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே சாஃப்டாகவே வெந்திருக்குது. இப்போ இன்னொரு வாட்டி இதை பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்டுட்டு இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்து மறுபடியும் நல்லா பெரட்டி விட்டுடலாம். இதில் தண்ணி கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால நான் வந்து ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை இந்த மாதிரி நல்லா கெட்டியாக விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா kaadai masala கொஞ்சம் நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இதை வந்து நல்லா சுடு சாதத்தில் அப்படியே இந்த தொக்கோட பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் கிள்ளி விட்டு இறக்கணும்னா kaadai masala சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா என் வீடியோஸை லைக் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட உங்க சஜஷன்ஸையும் கமெண்ட்ஸ்ல போடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.